கல்யாணம் அப்படிங்கிறதே ரொம்ப கிராண்டாக செலவு செலவு பண்ணி பண்ணுற விஷயங்களா ஆயிடுச்சு. அதாவது மண்டபத்தில் புக் பண்ணாமல் ஒரு அவுட்டோர் பிளேஸில் வைக்கிறாங்க. ப்ரீ வெட்டிங் ஷூட்டுன்னா ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபிக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரியும் இல்லாமல், சீர்சனத்திலாம் தன்னுடைய வந்து பிறந்த வீட்டிலேருந்து பொண்ணுக்கு கொடுத்து அனுப்புகிற சீர் சனத்தையை வச்சு தான் தன்னுடைய மதிப்பை உயர்த்தி காட்ட முடியும்னு சொல்லிட்டு அதிகபட்சமாக கொடுக்குறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயங்களாயிட்டிருக்கு. இது போல் சீர்சனத்தி ஒரு பெண்ணுக்கு கொடுக்கும் பொழுது, புகுந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய பெண்ணுக்கு கொடுக்கும் பொழுது, பின்னாடி குடும்ப சொத்தை பாகப்பிரிவினை செய்யும் பொழுது இதெல்லாம் கழிச்சுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்கு. இது மற்ற உயர் நீதிமன்றங்களில் கொடுத்துருக்க தீர்ப்புகள்லாம் வந்து சமீபத்தில் நானே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். கேரளா உயர் நீதிமன்றத்தில் சொன்ன தீர்ப்பில் வந்து பாகப்பிரிவினை செய்யும் பொழுது, அந்த பரம்பரை சொத்தில் மூதாதையர் சொத்தில் பாகப்பிரிவினை செய்யும் பொழுது அந்த பெண்ணுக்கு திருமணத்தின் போது போடப்பட்ட சீர் வகைகள், நகைகள் அதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கழிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்ததை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஆனால் இதுக்கு மாறுபட்ட தீர்ப்பு வந்து நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதாவது இவர் கலா அப்படிங்கிறவர் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு எதிராக வந்து, அப்பா அம்மா சகோதரர்களுக்கு எதிராக கீழே இருக்கிற கோர்ட்டில், ட்ரையல் கோர்ட்டில் வந்து ஒரு பாகப்பிரிவினை கோரி தன்னுடைய மூதாதையர் சொத்துல தனக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு கேட்டு வழக்கு தொடுறாங்கங்க. அதில் அவங்க சொல்கிற காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, இவங்க வாய்மொழியாக பார்ட்டிஷன் பண்ணதான் சொல்கிறாங்க, ஆனால் அப்படிலாம் எதுவுமே பண்ணப்படலை, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த சொத்துல, அதில் நான் வேணால் வேறு இடத்துல வசிச்சுட்டு இருக்கலாம் இருக்கு, ஆனால் விவசாயம் பண்ணுறது வந்து கூட்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க எங்கள் சார்பாகவும் சேர்த்து, அதனால அதை வந்து பாகப்பிரிவினை செஞ்சு என்னுடைய பாகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ எதிர் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அந்த அப்பாவும் சகோதரர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை பாகப்பிரிவினைலாம் ஆயிடுச்சு, ஏற்கனவே பாருங்கள் நாங்கள் தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், அந்த கிஸ்து ரசீதுலாம் அப்படிங்கிறதையும் காட்டுறாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணுக்கு நல்லாவே சீர்சனத்தைலாம் பண்ணிட்டோம், கல்யாணத்துக்கு நல்ல கிராண்டாக பண்ணி அனுப்பிச்சிட்டோம் அப்படிங்கிறதையும் வாதமாக முன்வைக்கிறாங்க. ஆனால் வந்து விசாரணை நீதிமன்றம் அதை ஏற்க மறுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கிஸ்து ரசீது மட்டுமே கொடுக்குறீங்க இல்லையா, அதை வச்சே மட்டுமே பாகப்பிரிவினை வாய்மொழியாக நடந்துருச்சு அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாது. ஃபஸ்ட்டு ரீசன் அவங்க என்ன சொல்கிறாங்க, she is not a coparcener, அதாவது சொத்துக்கு பங்குதாரர் அல்லங்கிற வாதத்தை தான் அவங்க வைக்கிறாங்க தரப்பு. அதை நீதிமன்றம் ஏற்க மறுக்கிறது. ஏன்னா 2005 அந்த ஹிந்து சக்சஷன் ஆக்டை வந்து திருத்தம் செய்யப்பட்ட போது பெண்களுக்கும் ஆண்களுக்கு இணையான சம உரிமை பாகப்பிரிவில் இருக்குது அப்படிங்கிறது கொண்டு வரட்டதை. ஸோ பிறப்பின் அடிப்படையில் அந்த பெண்ணுக்கு சம உரிமை அந்த பரம்பரை சொத்துல கிடைச்சிருது அப்படிங்கிறதுனால இந்த வாதத்தை ஏற்றுக்க முடியாதுங்கிறத சொல்லிடுறாங்க. நம்பர் 2 வந்து வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கிஸ்து ரசீது கொடுக்குறீங்க இல்லையா, அது மட்டும் பத்தாதுங்க, செப்பரேட்டாக.